எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது மகாபாரதத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை பத்தி தான். அந்த கதாபாத்திரம் வாசுதேவ கிருஷ்ணருக்கு இணையா சொல்லப்பட்டது. அப்படி ஒரு கதாபாத்திரம் அஸ்தினாபுரத்தை மட்டும் இல்ல, பீஷ்மரோட குலத்தையே அழிக்க நினைச்ச கதாபாத்திரம் தான் அந்த கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் ராஜதந்திரி, சூத்திரதாரி, இப்படி பல பெயர்களால சொல்லப்பட்ட கதாபாத்திரம். அது யாருன்னா சகுனி. சகுனி ஏன் பீஷ்மர் குலத்தை அழிக்க நினைச்சாரு? அது மட்டும் இல்ல, சகுனியோட சொல்லப்படாத சில பக்கங்களை பத்தி இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்து இருக்கும் தந்தை சுபலனை கண்டான் சகுனி. இந்த கைகள் தானே என்னை வாரி அணைத்தவை, இந்த விரல்கள் தானே என் கண்ணீர் துடைத்தவை, இந்த கைகள் தானே எனக்கு வாள் வீச கற்றுத்தந்தவை. இதன் விரல்களை என் கைகளாலேயே வெட்ட வேண்டிய நிலை வந்ததே. இடையில் இருந்த குருவாலை ஒவ்வொரு விரலாய் வெட்டினான் சகுனி. அவன் தந்தையோ வலி தாழாமல் உதடு கடித்து சத்தம் வராமல் வாய் மூடி கண்கள் தெறிக்க அமர்ந்து இருந்தார். கண் திறந்தான் சுபலன். எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்தான். மகனே சகுனி, எவ்வளவு அழகான குடும்பம் நமது. காந்தாரி என்ற அழகு மகள், வீரத்திற்கு இலக்கணமாக 3 புதல்வர்கள், அதில் இளையவனாய் நீ. இன்றோ அனைவரையும் இழந்து அனாதைகளாய் நிற்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நானும் இறந்து விடுவேன். நீ இருக்க வேண்டும். நம் குலத்தை அழித்த பீஷ்மரின் குலத்தை ஒட்டு மொத்தமாய் வேறறுக்க நீ இருக்க வேண்டும் என்பதாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு பிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் கண்ட உன் கண்கள் நாளை பீஷ்மரின் குலத்தில் ஒவ்வொருவரின் இறப்பையும் கண்டு மகிழ வேண்டும். அதற்கு காரணம் நீயாகவே இருக்க வேண்டும் என்றார் சுபலன். அவ்வளவு பலம் என்னிடம் இல்லையே தந்தையே என்று கேட்டார் சகுனி. மகனே, உன் பலம் உடல் வலிமை சார்ந்ததல்ல, மன வலிமை சார்ந்தது. அதை உன் புத்தியின் வழியே பிரயோகப்படுத்து. திட்டங்களால் எதிரிகளை தகர்க்க முயற்சி செய். எவரையுமே நேரடியாக எதிர்க்காதே. வேறு எவரையாவது தூண்டிவிட்டு நீ நினைப்பவரை அழி. சந்தர்ப்பத்திற்கு காத்திரு. குழப்பங்களை உண்டாக்கு. நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை. இன்றிலிருந்து சகுனி என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும். வெட்டிய என் விரல்களை தாயக்கட்டைகளாக செய்து வைத்துக்கொள். நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன். தகுந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன்னுடைய திறமை. எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்து பீஷ்மர் அழித்தாரோ அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்றார் சுபலன்.
தந்தையே, நாம் என்னதான் தவறு செய்தோம்? எதற்காக பீஷ்மர் நம்மை அழிக்க துணிந்தார்? என் சகோதரி காந்தாரியை கூட அவர் வந்து கேட்டதால் தானே திருதராஷ்டிரனுக்கு மணமுடித்து கொடுத்தோம். பிறகு ஏன் நமக்கு இந்த நிலைமை என்று கேட்டார் சகுனி. மகனே, காந்தாரியின் ஜாதக பலன்படி அவளுக்கு முதல் கணவனாக வருபவன் உடன் பலியாவான் என இருந்ததால் ஒரு ஆட்டுக்கிடாவை அவளுக்கு சாஸ்திரப்படி திருமணம் செய்து அதனை பலியிட்டோம். அதன் பின் சில காலம் கழித்து அவளுக்கு இரண்டாவதாக திருதராஷ்டிரனை மணமுடித்தோம். இது பீஷ்மருக்கு தெரிந்தவுடன் கோபப்பட்டார். நமது விளக்கத்தை எதையுமே கேட்கவில்லை. ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஒரு விதவைதானே. ஓர் விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குலப்பெருமையை சீரழித்து விட்டீர்களே. நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தை கேவலமாக பேசுமே என பொங்கி எழுந்த பீஷ்மர் நம்மை சிறையில் அடைத்து தன் தர்மத்தை நிலைநாட்ட தினமும் ஒரு கைப்பிடி உணவு மட்டுமே தருகிறார். அதை நாங்கள் உண்ணாமல் தியாகம் செய்து உனக்களித்து உயிர்ப்பித்து வந்தோம். உன்னை உயிர்ப்பித்தது நம் குலத்தை வளர்க்க அல்ல, பீஷ்மரின் குலத்தை அழிக்க. எனவே அன்பு, பாசம், கருணை, நன்றி, நேசம் என எதையுமே நெஞ்சில் கொள்ளாமல் வெறுப்பு, பழி, வஞ்சகம், இகழ்ச்சி என இவைகளை மட்டுமே மனதில் கொள் என்றார் சுபலன். இதை கூறும் போதே சுபலனின் கண்கள் இருண்டன. தன் உயிர் தன்னை விட்டு பிரிய போவதை அறிந்தார் சுபலன். தன் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் தன் இன்னொரு கையில் கொண்டு வந்தார் சுபலன். தன் வாளினை எடுத்தார். சகுனியின் கணுக்காலை வாளின் பின்புறத்தால் அடித்து உடைத்தார். வலி தாழாமல் அலறினார் சகுனி. தந்தையே, என்ன இது? ஏன் இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள்? வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே. கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து என்னை அனைவரும் ஏளனம் செய்வார்களே. ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபத்துடன் கேட்டார் சகுனி. மகனே, என்னை மன்னித்து விடு. இனி உன்னை பார்க்கும் எவரும் ஏளனமாகவே பார்க்க வேண்டும். அது உன் நெஞ்சில் கேவலமாக பதியும். கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் மேல் உண்டாக்கும். அது எரிதழலாய் உன் மனதில் பரவும். அதனாலேயே எவரிடத்தும் உன்னால் அன்பு கொள்ள முடியாது. நீ வேதனையுடன் இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனம் செய்யும். அந்த ஏளனமே அவர்கள் அழிவிற்கும் காரணமாகும். உன்னுடைய இந்த இழிநிலைக்கு காரணம் பீஷ்மர் அல்ல, அவர் காக்க நினைத்த இந்த குலம்தான். இதை அழிப்பதே உன் நோக்கம். மகனே, அதை அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என கூறிக்கொண்டிருக்கும் போதே சுபலனின் உயிர் பறவை அவர் உடலை விட்டு பிரிந்து சென்றது. தன் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறியபடி சத்தம் பீஷ்மர் காதுகளிலும் கேட்டது. ஆனால் அது தன் குலத்தின் அழிவிற்கான ஆரம்ப சங்கோசை என்பதை அவர் அறியவே இல்லை.
காலம் ஓடியது. தந்தையின் எண்ணப்படியே கௌரவர்களோடு உறவாடி பாண்டவர்களை எதிரியாக்கி பீஷ்மர் காத்து நின்ற குலத்தினை அழித்து தானும் களத்தில் மாண்டார் சகுனி. போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களின் மனகேதம் நீக்கும் பொருட்டு பெரிய யாகம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அரண்மனைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர். தர்மன் வரவேற்க மற்றவர்கள் தலைவணங்க உள்ளே நுழைந்தார் கிருஷ்ணர். யாகம் தொடங்கலாமே, சொர்க்கத்தை அடைய அவர்களுக்குரிய பாகத்தை வைத்தாயிற்று அல்லவா என கேட்டார் கிருஷ்ணர். ஆயிற்று கண்ணா, முதலில் பீஷ்மர், பிறகு துரோணர் என வரிசையாக வைத்தாயிற்று. உன் வருகைக்காகத்தான் காத்திருந்தோம் என்றார் அர்ஜுனன். யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில் என்று கேட்டார் கிருஷ்ணர். குலத்தின் தோன்றலுக்கு காரணமாக இருந்த பீஷ்மர் பெயரில்தான் என்றார் தர்மர். வீரமரணம் அடைந்தவருக்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பெயரில் அல்லவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொன்னவுடன் பாண்டவர்கள் அதிர்ந்தனர். பீமன் பல்லை கடித்துக் கொண்டான். அர்ஜுனனின் கை தானாக உறைவாளை நோக்கி சென்றது. என்னாயிற்று என்னாயிற்று கண்ணா உனக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை அல்லவா? அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது? பீமனின் கோபம் வார்த்தைகளாய் வெளிப்பட்டது. ஆம், அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே என்றார் கிருஷ்ணர். பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகமே உருவானவனுக்கு வீரமரண மரியாதையா என்று கேட்டார் அர்ஜுனன். அர்ஜுனா, வீரமரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துறத்தல் மட்டுமல்ல. தான் கொண்ட கொள்கைக்காக எத்தகைய தியாகங்களையும் புரிந்து எத்தனை தடை வரினும் தகர்த்து தன் லட்சியம் நிறைவேறிய பின் கடமை முடிந்ததென தன் உயிரை துறப்பதுதான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனியே என்றார் கிருஷ்ணர். பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம். போரில் பாண்டவர் தோற்கவில்லை. ஆனால் எங்களை அழித்துவிட வேண்டும் என்று சகுனியின் லட்சியமும் வெல்லவில்லையே, பிறகு எப்படி என்று கேட்டார் தர்மன். போரில் உடன் பிறந்தவர், உற்றார் உறவினர், பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள், நடை பிணமாய் வாழ்பவர்கள். என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்தது. உங்கள் வாரிசுகளை அழித்த பின்னும் சகுனியின் ஆசை நிறைவேறவில்லை என்றா சொல்கிறீர்கள் என்று கேட்ட கிருஷ்ணரின் கேள்வி கணைகளிலிருந்து உண்மையை தாங்க முடியாமல் தலைகுனிந்து நின்றார்கள் பாண்டவர்கள். அப்படி பார்த்தால் சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடித் தருவதில் தானே இருந்தது. அது நிறைவேறவில்லையே, கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டனரே என அர்ஜுனன் வினவ சிரித்தார் கிருஷ்ணர். அர்ஜுனா, எதை நினைத்து தன் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே சென்றான். ஒரு புறம் 100 எதிரிகள், இன்னொரு புறம் 5 எதிரிகள். உங்கள் ஐவரை அழிப்பதற்காக பல செயல்கள் மூலம் தனது 100 எதிரிகளை உங்கள் மூலமே அழித்து உங்களையும் நடைப்பிணமாக்கியவன்தான் சகுனி என்பதை அறியாமல் பேசுகிறாய் என்றார் கிருஷ்ணர்.
என்ன, கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமா? ஏன் கண்ணா, ஏன்? அதுவரை மௌனமாய் இருந்த திருதராஷ்டிரன் கேட்டார். கௌரவர்களை மட்டுமல்ல, உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையும் வேறறுப்பதே அவன் நோக்கம், லட்சியம் எல்லாம். அதை நிறைவேற்ற தனி ஒருவனாக அவனால் முடியாது என்பதால் கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொண்டான் சகுனி என்றார் கிருஷ்ணர். பாம்பென்று தெரியாமல் பால் வார்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகி போனேனே. பல்கடித்து காலை தரையில் உதைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் திருதராஷ்டிரன். இல்லை, பாம்பல்ல, சகுனி அடிபட்ட புலி. அவன் பழிவாங்க காத்திருந்தான். நேரம் வாய்த்ததும் பயன்படுத்தி கொண்டான் என்றார் கிருஷ்ணர். துரோகி, நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றார் திருதராஷ்டிரன். இங்கிருக்கும் எவரையும் விட சகுனி நல்லவன்தான். உங்கள் பிள்ளை துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவரென்றால், அபிமன்யுவை கொன்ற ஜெயக்கிருதனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால், பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவன் என்றால், தன் கண் எதிரிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொருவராய் உணவின்றி உயிர் துறப்பதை பார்த்திருந்த சகுனி, அதற்கு காரணமாக உங்கள் குலத்தை அழிக்க நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்கள் எல்லோரையும் விட நல்லவனே என்றார் கிருஷ்ணர். என்ன சொல்கிறாய் கண்ணா? எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? இதை நம்பவே முடியவில்லையே. என் மனைவியின் சகோதரன் என்பதால் தானே அவனை வளர்த்து வந்தேன். பிறகு வேறு எவர் என் குடும்பத்தை அழித்தது? சகுனியின் வாழ்வின் சரித்திரம்தான் என்ன? சொல் கண்ணா என கதறினார் திருதராஷ்டிரன். அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும், நான் கூறியது போல் சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா என கேட்டார் கிருஷ்ணர். கோபப்படாதே கண்ணா. யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கிழைக்காத, எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லை என்றார் தர்மர். தர்மா, வீரனாக, நல்லவனாக, ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியதே பீஷ்மர்தான் என்று அறிவாயா? சகுனியின் குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர்தான் பீஷ்மர். அதை நீ அறிவாயா? தப்பி பிழைத்தவன் சகுனி தன் வாழ்வியலை மாற்றிக்கொண்டான் தன் லட்சியம் வெல்வதற்காக. இதில் என்ன தவறு என்று கேட்டார் கிருஷ்ணர். போரை வெல்ல நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாகும் போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மங்கள் தானே என்றார் கிருஷ்ணர். பாஞ்சாலியை துகிலுரிக்க வைத்ததுதான் சகுனியின் தர்மமா? கேலியாய் கேட்டான் பீமன். பீமா, வரம்பு மீறி பேசுகிறாய். யோசித்துப் பார். அன்றைய நிகழ்வை எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என துரியோதனன் சொன்னான். எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவார் என உங்களில் எவரேனும் கூறியிருந்தால் அது நடந்தே இருக்காது. அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனனுக்கும் இடையேதான்.
சகுனியுடன் அல்ல. அந்த இடத்தில் தாயக்கட்டைகளைப் போல் சகுனியும் ஓர் கருவியாகவே இருந்தார். பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல. அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தருமனும் துரியோதனனும் தான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் பார்வையாளன்தான், பழிகாரன் அல்ல. புரிந்து கொண்டு பேசு. கடுமையாகச் சொன்ன கிருஷ்ணரை பணிந்தார் சகாதேவன். பரந்தாமா, பீமனை மன்னித்தருளுங்கள். நீங்கள் கூறி அதை மறுத்த அவப்பெயர் எங்களுக்கு வேண்டாம். இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் என்றார் சகாதேவன். அனைவருமே வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டனர். யாகம் முடிந்து கிருஷ்ணர் விடைபெற்றார். அவரை பின்தொடர்ந்த சகாதேவன், பரந்தாமா, சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன் வந்தது ஆச்சரியமே. இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும். அதை நான் அறியலாமா? சகுனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கிறேன் என்றார் பணிவுடன். சகாதேவா, காலத்தின் மறு உருவம்தான் நீ. அதனால்தான் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிடக்கலை எளிதாக வந்தது. சகுனியை கொன்றது நீ அல்ல. அவன் லட்சியம் முடிந்தவுடன் உன் உருவான காலம் அவனை அழைத்து கொண்டது. கவலை வேண்டாம். அது மட்டுமின்றி இந்த பிரபஞ்சத்திலேயே அவன் காலம் முழுதும் என்னையே அடுத்து நான் என்ன செய்வேன் என்பதையே நினைத்து அனுதினமும் நினைத்து நினைத்து கொண்டிருந்தான். சகுனி ஒருவன் மட்டுமே. அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்ததால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருளறிந்தவன் அவன் ஒருவனே. அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்காக எதுவும் செய்ய முடியவில்லை. அவனை என் பக்தனாக அவன் விரும்பாவிடனும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதனால் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளிக்க வைத்து பெருமைப்படுத்தினேன். என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமல்ல. என்னை ஏற்பது என்பது மட்டுமே தான் முக்கியம். அது போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ள என்ற கிருஷ்ணரை வியந்து வணங்கி வழியனுப்பி வைத்தான் சகாதேவன். மகாபாரதத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு கதைகளை சொல்லும். சகுனியின் இந்த கதை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.